மீண்டும் வந்துட்டோம்ல. என்ன அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும், சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய இந்த சூழ்நிலையில 1500 ரூபாயை உயர்த்தி வழங்கணும்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் பேச வந்த என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வரக்கூடிய பொங்கல் 2026க்கு ஒரே குடும்பத்துல 10,000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த அசெப்ட் பண்ணுவாங்க, இந்த பணம் கொடுக்கறதுக்கு அசெப்ட் பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய 3 டிப்ஸ் நான் சொல்ல போறேன். அதே சமயத்துல வந்து மேபி 5000 அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோல நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஒரே குடும்பத்தில் எப்படி 10,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? மகளிர் உரிமை தொகை வந்து 1000 ரூபாய் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அடுத்த மாசம் பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாசமே இந்த அறிவிப்பு வரப்போகுது. வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு மே மாசம் இல்ல ஏப்ரல் மாசம் கடைசியில தேர்தல் வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சட்டசபை தேர்தல். இது முதலமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானம் பண்ண போறோம். தவெகவுடைய தலைவர் யார், விஜயவா, இல்லைன்னா அதிமுக தலைவர் எடப்பாடி திரு பழனிசாமியா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையா அப்படின்னு சொல்லிட்டு மும்முனை போட்டி கொண்டு வர போறதா ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இதே ஒரே குடும்பத்துக்கு வந்து 10,000 ரூபாய் எப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்ன ட்விஸ்ட்டை நான் ஓப்பனா பண்ணி உடைச்சிடுறேன். ஒரே குடும்பத்துல பாத்தீங்கன்னா 3 கார்டு வச்சிருப்பாங்க, 4 கார்டு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் எப்படி கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா, இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட, பைனான்ஸ் மினிஸ்டர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. முதலமைச்சர் சொன்னாரு, ஸ்டாலின் சொன்னதா சொல்லிட்டு 4000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க கடந்த நவம்பர் மாசம் 12ஆம் தேதி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாக்க டிசம்பர் பிறந்த உடனே இருக்கிறது வந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு இடைவெளி தான் இருக்கு. இதுக்கு வந்து 4000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு மக்களுக்கு. ஏன்னா வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு யாருக்கும் தேர்தல் வாக்காளர்கள் மட்டும் இல்லாம நம்ம கட்சியில இல்லாதவங்களுக்கும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே 4000 ரூபாய் கொடுக்கும் அப்படின்னாங்க. நிதி நிலைமை வந்து கொஞ்சம் பாதிப்புல பிரச்சனையில இருக்குங்கிறதுனால 3000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட பேசியிருக்காரு. தங்கம் தென்னரசு வந்து 2000 ரூபாய் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப 3000 ரூபாங்கிறதுல வந்து மிடில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. இது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நிதியமைச்சர் கூட பேசியிருக்கிறாரு, தங்கம் தென்னரசு கூட. இப்ப ஒரே குடும்பத்துல 3 கார்டு வச்சிருக்கவங்களுக்கு 9000 ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரே அட்ரஸ் இருக்கக்கூடாது, வெளி அட்ரஸ்ல இருக்கணும். இன்னும் சொன்னா காம்ப்ளெக்ஸ்ல இருக்கணும், அபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு அங்க போய் இருந்து கிட்டத்தட்ட வந்து 2025 மே மாசத்துக்குள்ள அந்த கார்டு உங்களுக்கு குடும்ப அட்டை வாங்கியிருந்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் பொருட்கள் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசு வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சொன்னேன், ஒரே குடும்பத்தில் 9000 பிளஸ் 5000 குடும்ப மகளிர் உரிமை தொகை 10,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட முறையில அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, அவங்களுக்கு குடும்ப அட்டையில வந்து அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. பென்ஷன் மாதிரி மாசம் மாசம் உரிமை தொகை வந்து 2023ல இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை விட்டு மகன்கள் 2 பேர் பிரிஞ்சு போயிருக்காங்க. ஒரு மகன் இருந்தாங்க, பிரிஞ்சு போயிருந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு 3000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல வந்து இடையில வந்து ஒரு செய்தி மேபி 5000 ஒரு ட்விஸ்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து எடப்பாடி திரு பழனிசாமி அவர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, திமுக ஆட்சியில இப்போ கடைசியான இறுதி இதுல இருக்கிறாங்க, சேர்ல இருக்கிறாங்க. அந்த எலெக்ஷன் வரப்போது நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்கிறாரு எடப்பாடி திரு பழனிசாமி. நான் பாத்துருவோம், நாங்க வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கோம், மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கோம், சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னதை சுட்டிக்காட்டி இப்போ வந்து 5000 ரூபாய் கொடுக்க முடியுமா உங்களால? நாங்க அதிமுக ஆட்சியில இருந்தோம்னா நிச்சயமா 5000 ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீண்டிக்கிட்டே இருக்கிறதா புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கிறது. சரி, வீட்டுல அம்மா அப்பா மகன் எல்லாமே ஒரே குடும்ப அட்டைதாரர்ல இருந்தாங்கன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு பரிசு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பரிசு பொருளோட முடிஞ்சிருமா? ரேஷன் கடையில நமக்கு பொருட்கள் கிடைக்குமா அப்படின்னு சொன்னாக்கா, ரேஷன் கடையில கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 5 கிலோ பச்சரிசி, சீனி 2 கிலோ, பாமாயில் 1 கிலோ, துவரம் பருப்பு 1/2 கிலோ, இன்னும் சொல்ல போனா ரவா, மசாலா சாமான்கள், மிளகா, மல்லி, மிளகு, முந்திரி பருப்பு, திராட்சை, நெய் டப்பா ஒரு டப்பா, வெல்லம், எல்லாமே கொடுத்தாங்க. நமக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் எனக்கு கண்டிப்பா கிடைக்கும். சோ இப்ப திமுக தலைவர் அதுதான் சொல்றாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் கூடவும் நிதியமைச்சர் கூடவும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து 18 வகையான பொருட்கள் மஞ்சள் பையில கொடுக்கலாமா, பிளஸ் 2000 to 3000 கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன்ல இருந்துகிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில வந்து கார்டு பிரிச்சவங்க மட்டும்தான் இந்த தகுதியானவங்க பட்டியலில் கொண்டு வராங்க. இந்த பொருட்கள் கொடுக்கறதுலயும் சரி, இந்த உதவித்தொகை, அதாவது இன்னும் பொங்கல் பரிசு தொகை கொடுக்க போறது விஷயத்திலையும் சரி, கார்டு வந்து ஒரு ஒரு ரேஷன் கார்டுக்கும் கண்டிப்பா இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கார்டு வந்து தொலைஞ்சு போனவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 3 டிப்ஸ்ல அதுல ஒரு டிப்ஸ் தான் அது. கார்டு தொலைஞ்சு போனவங்க யாருமே கேர் பண்ணாமே இருக்கிறாங்க. ரேஷன் கடையில போய் பயோமெட்ரிக் வைக்கிறது இல்ல, 3 மாசத்துக்கு மேல பொருள் வாங்கலைன்னா அவங்களுடைய கார்டு கேன்சலேஷன் செய்யப்படும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தும் யாரும் வாங்காம இருக்கிறீங்க. யாரும் வந்து அலட்சியமா இருக்காதீங்க. இன்னும் இருக்கிறது ஒரு மாசத்துக்குள்ள இந்த பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த எலெக்ஷன் இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் வந்து ரேஷன் கார்டு முக்கியம். யாரு தொலைஞ்சு போனாவோ அவங்க போய் ரேஷன் கடையில போய் உங்களுடைய நம்பரை எடுத்துட்டு போய் நீங்க வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இல்ல எஃப்ஐஆர் ரெசீட்டை வச்சு நீங்க வந்து புதிய கார்டுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து வரக்கூடிய பொங்கல் 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் வந்து இந்த வருஷம் விமர்சையா தான் இருக்கும். எஸ்ஐஆர் முடிச்சிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா பொங்கல், அதுக்கு அடுத்தது தேர்தல் வருது. அதனால இந்த வருஷம் வந்து ரொம்ப கலகலப்பா இருக்கும், ரொம்ப குதூகலமா தான் இருக்கும், சிறப்பா தான் இருக்கும், மகிழ்ச்சியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் சந்தோஷத்தோட உங்ககிட்ட நான் செலிப்ரேட் பண்றேன். அதே சமயத்துல ஒரே குடும்பத்துல வந்து 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னு சொன்னாக்கா உங்க குடும்ப அட்டையில இருந்து மகனோ மகளோ ஆனாலும் சரி பிரிஞ்சு தனி குடும்ப அட்டையை வாங்கிடுங்க.
ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அதாவது இப்ப உங்களுக்கு பணம் வேணும், ரேஷன் கடையை கார்டை வச்சு பிரிச்சுட்டு நம்ம அந்த பணம் வாங்கணும்னு சொன்னாங்க, இனிமே முடியாது. இதுக்கப்புறம் நவம்பர் மாசம் முடிஞ்சு டிசம்பர் மாசம் பிறந்துருச்சு. இனிமே குடும்ப அட்டையில இருந்து பிரிக்கிறதோ சேர்க்கிறதோ முடியாதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணி வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் மூலத்தோடைய ஓட்டர் ஐடியை வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இனி புது கார்டு வந்து தேர்தல் முடிகிறது வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போறது இல்ல. ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஜாக்பாட் கண்டிப்பா அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள்ல இருந்து வந்த செய்தியின் அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வீடியோவை தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய சந்தோஷத்தை தான் என்கிட்ட வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு கமெண்ட்ஸ்ல வந்து விவரத்தை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நண்பர்களுக்கு உடனடியாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடுல புதிய வீடியோட அடுத்ததுல ஆரம்பிக்கிறேன். நன்றி.